ஹலோ,
நீங்க கொஞ்சம் மொட்டை மாடிக்கு வர முடியுமா?
நீங்க?
எங்க தெரியுதா? ஏன் பயமா இருக்கா?
என் நம்பர் எப்படி தெரியும்?
உங்க நம்பர் மட்டும் இல்ல, உங்களை பத்தி எனக்கு எல்லாமே தெரியும்.
சொல்ல கேப்போம்.
நீங்க இந்த பிளாட்டுக்கு புதுசா குடி வந்திருக்கீங்க. உங்க வீட்ல நீங்களும் உங்க அம்மாவும் மட்டும்தான். உங்க அம்மா SRCல ஒர்க் பண்ணாங்க, மேக்ஸ் ப்ரொஃபசர். இப்ப வேலை வேணான்னு VRS கொடுத்துட்டாங்க. நீங்க மூகாம்பிகையில BE civil. இப்போ நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து குளோப் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு கம்பெனியை ரன் பண்றீங்க, சரியா?
சரி, இப்ப அதுக்கு நான் என்ன பண்ணணும்?
நீங்க என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியாது, ஆனா நான் I love you.
சரி, நீ எந்த ஸ்கூல்?
Saravana matriculation.
Uraiyur. உனக்கு ஸ்கூல் எத்தனை மணிக்கு விடுவாங்க?
அத பத்தி பரவாயில்ல, கட்டடிக்கணும் அடிச்சுக்கலாம்.
அதை அடிச்சுக்கலாம். பொதுவா ரொட்டீனா உனக்கு ஸ்கூல் எத்தனை மணிக்கு விடுவாங்கன்னு கேட்டேன்.
4:30
உங்க ஸ்கூலுக்கு ஏத்த மாதிரி ஒரு பார்க் இருக்குமே,
Lourdusamy park.
அது நீ சரி 5 மணிக்கெல்லாம் அங்க வந்துரு, நான் வெயிட் பண்றேன்.
ப்ராமிஸ்?
வந்துட்டியா? ஷார்ப்பா இருக்கியே. உக்காரு. எதுல வந்த?
ஸ்கூட்டி.
பரவாயில்லையே, வண்டியெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க உங்க வீட்டுல. ஐஸ் சாப்பிடுறியா?
ஐஸ்.
சாப்பிடுறேன். ஐஸ் கொஞ்சம் இரு. ம் ம்
விசில்லாம் சூப்பரா அடிக்கிறீங்களே, எப்படி?
நல்லா இருக்கா? ம். அப்புறம்
அப்புறம் நீங்க தான் சொல்லணும்.
நான் தான் சொல்லணும் இல்ல? என்ன ஆச்சு உனக்கு? மிட் நைட்ல மொட்டை மாடியில தனியா ஏன் அப்படி என்ன அவசரம்? இல்ல நிறைய டைம் இருக்கே. +2 முடி, காலேஜுக்கு போ, டிகிரி வாங்கு, அப்புறம் காதல் வாங்குவோம். என்னடா அவன் விலைக்கு இந்த மாதிரி அட்வைஸ் எல்லாம் பண்றானேன்னு நினைக்காத. சும்மா சொல்லணும்னு தோணுச்சு, சொல்லலாம்ல.
ஒரு பொண்ணா பெத்தவங்களுக்கு பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணிடு. நான்லாம் அப்படிதான் பண்ணேன். அப்புறம் அடிப்போம் கூத்து. சரியா?